Hi friends, used car வாங்க போறீங்களா? அப்போ எத்தனை வருஷத்து பழமையான காரை நீங்கள் வாங்குவீங்க? அதை பற்றி உண்டான தெளிவான வீடியோ தான் இது. நம்ம வளவள கொல கொல நிறைய கார்களெல்லாம் இழுத்து போட்டு உங்களையும் குழப்பி நானும் குழப்பி ஏதோ வீடியோ பண்ணுன்றதுக்காக போடுற மாதிரி இல்லைங்க இந்த வீடியோ. இது வந்து உங்களுக்கு எந்த கார் சிறப்பாக இருக்கும், அதில் மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் எது ரொம்ப குறைவாக இருக்கும். அதாவது நான் சொல்ல போகிறது வந்து பணக்காரர்களுக்கான வீடியோ கிடையாது. பணக்காரர்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ செட் ஆகாது. நான் சொல்கிறது என்ன மாதிரி நம்மளை மாதிரி சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் பர்சன் ஒரு கார் வாங்கணும்னு ஒரு ஃபுல் ஆசையில் இருக்கவங்க புது கார் வாங்க முடியாது. காரணம் என்னன்னா விலை வந்து ரொம்ப பூமாக போயிட்டு இருக்கு. ஜிஎஸ்டி என்னதான் குறைஞ்சாலும் 2.0 வந்தாலும் கார் விலை குறைஞ்ச பாடு இல்லை. ஆனால் இஎம்ஐ வந்து குறைஞ்சிருக்கு, அதை பாராட்டலாம். பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா யூஸ்டு காரில் எந்த கார் வாங்கினா நம்மளுக்கு எந்த மெயின்டெனன்ஸ் பிரச்சனையும் இல்லாமல் ஓரளவு நம்ம காசு கொடுத்தாலும் அஃபோர்டாக காசு கொடுக்கலாம்ப்பா. இந்த காரை வாங்கிட்டோம், யூஸ்டு கார் பழைய கார் தானே வாங்கியிருக்கோம், கொஞ்சம் காசு செலவு பண்ணி தானே ஆகணும். அப்போ அந்த கார் வந்து தெளிவாக ஓடணும்னா எத்தனை வருஷத்துக்குள்ள கார் வாங்கணும், எவ்வளோக்கு வாங்கணும், அதில் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் என்னென்ன வரும், எப்படி பார்த்து வாங்கணுன்றதை நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறது, அதாவது மிடில் கிளாஸ் பீப்புளாகவும் சரி நம்ம அடிமட்டத்தில் இருந்தாலும் சரி, ஒரு கார் வாங்கணும்னு ஆசை வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம போய் பார்க்க வேண்டிய யூஸ்டு காரில் மாருதி தான் பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் உங்களுக்கு இன்றைக்காக உடச்சி சொல்ல போகிறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்கெட்டில் நிறைய கார்கள் இருக்குது. எல்லா கார்களும் ஏன் உங்களுக்கே நிறைய கார்கள் பிடிச்சிருக்கும். ஆனால் இருந்தாலும் மாருதி மாதிரி ஒரு தெளிவான காரை நம்ம பார்த்ததே கிடையாது. நீங்கள் யூஸ்டு காருன்னு ப்ரிஃபர் பண்ணி ஃபர்ஸ்ட் நீங்கள் போய் வாங்க வேண்டிய கார் மாருதியாக இருந்தாலும் மாருதியில் வருஷங்கள் இருக்குது. அதாவது ஒரு 6 வருஷத்துக்குள்ளே இருக்க கார் தான் நீங்கள் பார்க்கணும். ஒரு 6ன்றது ஒரு 7 கூட போகலாம். ஆனால் 6க்குள்ளே நீங்கள் தெளிவாக வாங்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கார்களில் தான் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். இன்ஜினில் வந்து பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அப்படியே உங்களுக்கு வந்து வேற பல பார்ட்ஸில் பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஆனால் முக்கியமானது இன்ஜின் தான். ஹார்ட்டில் எதுவும் பிரச்சனை வந்துட்டு மற்ற பாடி பார்ட்லாம் ஸ்ட்ராங்காக வச்சிருந்து என்னங்க பிரயோஜனம்? ஸோ அதே மாதிரி தான். ஸோ நம்ம வந்து ஹார்ட்டை தெளிவாக வைக்கிற மாதிரி இன்ஜினை தெளிவாக வச்சிருக்க கார்கள் தான் இந்த மாருதியோட ஷிஃப்ட். இந்த ஷிஃப்ட் வந்து சில பேர் இன்னும் கேட்பீங்க, ஷிஃப்ட் என்னப்பா இப்படி சொல்ற, ஷிஃப்ட் வந்து காலை நீட்டி உட்கார முடியாது, கம்ஃபர்டபுளாகவே இருக்காதுன்னு. அப்போ டிசைரர் போங்க. அடுத்தது அது இல்லைன்னா கொஞ்சம் கூட காசு போட்டு நீங்கள் சியாஸ் போகலாம். இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றா நீங்கள் போயிட்டு இருக்கணுமே தவிர பலினோ போகலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலாக ஒரு கார் வாங்கணும்ப்பா, சிட்டிக்குள்ளேயும் ஓட்டணும், லாங் போனாலும் ஓட்டணும். ஆனால் அதிக பேர்லாம் கிடையாது, ஒரு காம்பேக்டாக போகணும். இப்போ வந்து நிறைய பேர் யோசிப்பீங்க, எஸ்யூவி வாங்கிட்டா குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போயிடலான்னு. எத்தனை பேர் அந்த எஸ்யூவி வாங்கிட்டு 4 பேர் 5 பேர் மட்டும் போயிட்டு இருக்கீங்க சொல்லுங்க? ஏன்னா பின்னாடி லாஸ்ட் இருக்கையில் இருக்க சீட்டில் யாராலையும் உட்கார முடியாது. அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் ஏறிடுவீங்க, டிரைவர் உட்காந்துருப்பாரு, பக்கத்தில் நீங்கள் உட்காந்துருப்பீங்க. அடுத்தது பின்னாடி இருக்கையில் மிடில் எல்லாருமே உட்காருவீங்க. அடுத்து லாஸ்ட்ல இருக்கிறத பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான், யாருமே உட்கார மாட்டாங்க. ரொம்ப தூரம் போனால் தலை சுத்துதுப்பா, நான் ஃப்ரண்ட்ல வரேன்பாங்க. ஏன்னா இப்படி தான் எஸ்யூவியோட கான்செப்ட் அமைப்பு இருக்குது. அது நீங்கள் எஸ்யூவி வந்து பர்ஃபெக்டான எஸ்யூவி வேணா என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இனோவா கிறிஸ்டா தான். ஆனால் வந்து இப்போ நம்ம ஷிஃப்ட் கதைக்கு வருவோம். ஷிஃப்ட் நீங்கள் பார்க்க போறீங்களா? ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து வண்டியோட அந்த 6 வருஷத்துக்குள்ளேயோ இல்லை 7 வருஷத்துக்குள்ளே இருக்க வண்டியோ பார்த்து பிடிங்க. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாங்க அடித்து பேசணும். நிறைய டீலர்ஸ் இருப்பாங்க, OLXல ஃபர்ஸ்ட் பாருங்க. வீட்டுக்கு அருகில் இருக்க உங்களோட நண்பர்களோ சொந்தக்காரங்களோ யாரும் விற்கிறாங்களா அதை பாருங்க. அடுத்தது இல்லைன்னா நீங்கள் ஒரு டீலரை, தெரியாத டீலர் கூட போய் நாடலாம்.
அப்படி நீங்கள் கார் வாங்க போகிறதுக்கு ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா மெக்கானிக் கொடுக்கணும். 15,000 ரூபா கூட வச்சுக்கோங்க. ஒரு மெக்கானிக், நல்ல மெக்கானிக்காக பிடிச்சி கூப்பிட்டு போங்க. சும்மா ஏதோ ஒன்று சப்ப கட்டு கட்டுற மெக்கானிக்கை கூப்பிட்டு போகாம தெளிவாக இருக்கிற மெக்கானிக்கு, அதாவது ECM machine, இந்த காரை பார்த்தாலே பீட்டை கேட்டாலே பக்காவாக சொல்கிற அளவுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸான பீப்புள் இருக்காங்க நம்ம ஆளுங்க. அவங்களே நீங்கள் கூப்பிட்டு போங்க. அப்படி கூப்பிட்டு போயிட்டு அந்த காரை பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது இன்ஜின், அந்த பேனட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு ரஸ்ட் எதுவும் இருக்கா நல்லா குனிஞ்சு ரெண்டு சைட்லேயும் பாருங்கள். அதாவது இந்த டயருக்கு நேராக அந்த ராடு வரும், அந்த ராடு எதுவும் துருப்பிடிச்சிருக்கா, இல்லை இன்ஜினோட பிஸ்டல்லாம் எப்படி இருக்குன்ற மாதிரி அந்த லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆயில் அடிக்குதா, இதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஆயில் அடிக்குதான்னு பாருங்கள். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ரைஸ் பண்ண சொல்லுங்கள். ஆயில் எந்த தூரத்துக்கு அடிக்குதான்னு பாருங்கள். ஆயிலோட தன்மையை பாருங்கள். புதுசாக கூட மாற்றி வச்சிருப்பாங்க, சில பேர் பாலிஷ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பின்னாடி டிக்கிக்கு போங்க. டிக்கியை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டுட்டு உள்ளே இருக்க அந்த டயரையும் வெளியே தூக்கி போட்டு அது கீழே ஒரு மேட்டு போட்டிருப்பாங்க. அந்த மேட்டையும் தூக்கி பாருங்க, ரஸ்ட்டு தெரியும். ஏன்னா மாருதியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அதாவது சேஃப்டி கான்செப்ட் கொஞ்சம் கம்மி தாங்க மற்ற காரை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா அவங்களோட அந்த ஸ்டீல் யூஸ் பண்ணுற ஸ்டீல் எல்லாம் வந்து எளிதில் துருப்பிடிக்கிற விஷயமா இருக்கும். ஸோ அந்த துருக்கரைகள் ரொம்ப இருக்கக்கூடாது. ரொம்ப இருந்துச்சுங்கன்னா நீங்கள் பற்ற வச்சு எக்கப்பட்ட ஷீட்டை அடிக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த பாடி ஒர்க்கெல்லாம் வராத மாதிரி பாடி கொஞ்சம் தெளிவாக இருக்க மாதிரி அண்டர் கிரவுண்ட்லாம் கொஞ்சம் குளிஞ்சு படுத்து எழுந்துச்சு பாருங்க. ஏன்னா அங்கங்கே ரஸ்ட்டு ஏகப்பட்டது இருக்கும். இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு வண்டியை ஓட்டுங்க. வண்டியை ஓட்டும் போது உங்களுக்கு ஃபஸ்ட்டாக தெரிஞ்சிடும் கிளச்சு ஹார்டாக இருக்கா சாஃப்டாக இருக்கான்ட்டு. கிளச்சு வந்து எல்லாருமே ஹார்டாக இருக்கும் தான் எதிர்பார்ப்பீங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது. அப்போ வந்து நீங்கள் கிளச்சை வந்து இதுக்கு முன்னாடி பயன்படுத்தினவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அரை கிளச்சில் அடிப்பாங்க. அரை கிளச்சை பிடிச்சிட்டு கீரை போட்டு அடிப்பாங்க. கிளச்சு எப்பவுமே தண்ணி மாறுங்க, சும்மா சாலிடாக அமுக்கணும். பிரேக்கும் ஆக்சிலேட்டர் தான் ஊறுகா மாதிரி லைட் லைட்டாக தொட்டுக்கணும். ஓவராக தொட்டுக்கிட்டா நம்மளுக்கு பிபி வந்து போய் சேர்ந்துருவோம்ல, அதே மாதிரி தான் ஓவராக பிரேக் அடித்தாலும் பின்னாடி வர வண்டி வந்து நம்மளே அடிச்சு நம்ம ஏதாவது விபரீதம் நடக்கும். ஆக்சிலேட்டர் ஓவராக கொடுத்தாலும் உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, அடுத்து என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்படியாப்பட்ட கார்கள் கிலோமீட்டர் கம்மியாகவும் இருக்கணும். கிலோமீட்டர் வந்து நிறைய டேம்பர் இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது. ஸோ சர்வீஸ் சென்டரோட ஹிஸ்ட்ரி மஸ்ட்டு. சர்வீஸ் சென்டரோட ஹிஸ்ட்ரிலையும் ஓடாமீட்டரை டேம்பர் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக வண்டியை விற்க போகிற நேரத்தில் சர்வீஸை விட்டு அதுக்கு முன்னாடி ஒரு 4-5 மாதத்தில் சர்வீஸ் விட்டு வாங்குற ஏகப்பட்ட ஆளுங்க இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நல்ல மெக்கானிக் உங்களுக்கு முக்கியம். அந்த மெக்கானிக் இந்த ECM இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் விஷயம் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்தெல்லாம் கை தேர்ந்தவராக இருக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு டயர் கட்டிங் டயர் போட்டிருக்காங்களா, அதுக்கெல்லாம் ப்ரைஸை கம்மி பண்ணுங்கள். டயர் வந்து நல்ல தேய்மானம் இருக்குது, இவ்வளோ தான் கொடுப்பேன். சஸ்பென்ஷன் கம்மியாக இருக்கணும். முக்கியமாக சொல்லலாம் இந்த சஸ்பென்ஷன் இஷ்யூஸும் நிறைய காரில் இருக்கும். ஏன்னா 5-6 வருஷம் தாண்டிடுச்சுனாலே நம்ம இந்தியா ரோடை பொறுத்த வரைக்கும் குதிச்சு குதிச்சு அங்கங்கே பள்ளமேட்டு, சாலையில் ஏகப்பட்ட பள்ளமேட்டு இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த காரை வந்து வடிவமைச்சிருந்தாலும் இந்த காரில் வந்து தேய்மானம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம பார்க்க போகிறது cheap and best cars. So அப்படி தான் இருக்கும். நீங்கள் உடனே கேட்கலாம், ஏன்பா புது கார் ஷிஃப்ட்டே வாங்கினாலே இவ்வளோ ரேட்டு தான் வரும், நீ சொல்கிற ஷிஃப்ட்டு 6 வருஷத்துக்குள்ளே 7 வருஷத்துக்குள்ளே பார்த்தா அதுலேருந்து 3 லட்சம் 4 லட்சம் தான்ப்பா கம்மியாகணும். அதுவாச்சும் கம்மியாகுது இல்லை. அதாவது நீங்கள் வாங்கி நல்லா ஓட்டி நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு 6-7 வருஷத்தில் நீங்கள் கைந்தெறிந்த நபராக மாறிட மாட்டீங்களா? அதாவது பணமும் கூடிரும், நல்லா டிரைவிங்லையும் நல்லா எக்ஸ்பர்ட் ஆயிடுவீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு நல்ல கை காசில் இருக்கிற போது நல்லா நீங்கள் புது காரை ஷிஃப்ட்டு என்னங்க ஷிஃப்ட்டு, அதுக்கு மேலே வேறு பிராண்டில் கூட நீங்கள் நல்ல நல்ல கார் எடுத்துக்கலாம். இல்லை இதுலேயே மாருதிலே நீங்கள் எடுத்தாலும் எர்டிகா போன்ற எஸ்யூவிகளை கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்னா இந்த மாதிரி கார்களை வாங்கிட்டா மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும். இல்லைப்பா நான் வந்து 8 வருஷத்துக்கு மேலே இருக்க கார் வாங்குவேன், அதான் எனக்கு லாபமாக இருக்கும். 10 வருஷத்துக்கு மேலே இருக்க கார் வாங்கினா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம ஆர்டிஓ கொண்டுட்டு வந்திருக்க ரூல்ஸ் இருக்குது. ஸோ நம்ம தமிழக அரசும் அந்த ரூல்ஸுக்கு உட்படலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி போன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு மேலே ஓடின கார்களுக்கு வந்து அடுத்தது ரினியூவல் பண்ணி FC பண்ணி ஓட்ட முடியாது. பெட்ரோல் டீசல் தடைன்னு இருந்துச்சு. அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். நம்ம தமிழ்நாட்டில் கூட கூடிய சீக்கிரத்தில் இம்ப்ளிமெண்ட் ஆக போகுதுன்னு ஒரு தகவல் இருக்குது. ஸோ தெரியாதவங்க கட்டாயம் அந்த வீடியோ பாருங்க. அதாவது 15 வருஷம் ஸ்கிராப் இஷ்யூஸை பற்றி, ஸ்கிராப் பாலிசியை பற்றி நம்ம ஒரு தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிலமையில நம்ம வந்து ரொம்ப ஓல்டு வெஹிக்கிள் போனோம்னா பாடி ஒர்க் கட்டாயம் இருக்கும், ஏசி கம்ப்ரஸர் போன்ற விஷயங்கள்லாம் நிறைய ஃபால்ட் இருக்கும். இதை நீங்கள் வந்து 6 வருஷத்துக்குள்ளே வாங்கினீங்கன்னா இன்ஜினை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, நல்லதாக இருக்கும். அந்த ஓனர் வந்து கொஞ்சம் கரகரன்னு ஓட்டியிருந்தாலும் அடித்து ஓட்டியிருந்தாலும் அதில் என்னது கிளச்சு, கியர் பாக்ஸு, அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர், இந்த மாதிரி விஷயங்கள் தான், லிங்க் ராடு, இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கலாம். ஏசி போன்ற விஷயங்கள் வந்து ஓரளவு தெளிவாக தான் இருக்கும் நீங்கள் தெளிவாக பார்க்கும் பட்சத்தில். ஸோ இப்படியாப்பட்ட கார்களை வாங்குறது தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஆர்டிஓ தகவலையும், இந்த இன்சூரன்ஸு, இந்த RC book, வேறு எதுவும் மாற்றிருக்காங்களா, ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி, வெஹிக்கிளோட ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் செக் பண்ணி தெளிவான ஒரு கார் எடுத்தீங்கன்னா யூஸ்டு கார் உங்களுக்கு ஆகச்சிறந்த காராக அமையும் தான் நம்மளோட கருத்து. ஸோ இதே மாதிரி உங்களோட யூஸ்டு கார்ஸ் வாங்குற அனுபவங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா நம்மகிட்ட சொல்லுங்க. இல்லைப்பா நீ என்னப்பா ஷிஃப்ட்டுக்கு மட்டும் வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்க, மாருதிக்கிட்ட எதுவும் பணம் கிணம் வாங்கிட்டேன்னு கேட்குறவங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க, நான் தெளிவாக சொல்கிறேன். என்னோட ப்ரிஃபர்டான காருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்டோவை சொல்லுவேன். ஆனால் ஆல்டோ சொன்னீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க, ஏன்பா அதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காதுப்பா, கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும், ஷிஃப்டாச்சுக்கு ஓரளவு பார்க்குறதுக்கு டீசெண்டாக இருக்கும், லுக் வைஸ் நல்லாயிருக்கும், ஓரளவு உட்காந்துட்டு போகலான்னு சொல்லுவீங்க. அதனால தான் நான் ஆல்டோவை சொல்லலை. ஏன்னா ஆல்டோலையும் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ரொம்பவே கம்மி. ஷிஃப்ட்டும் சரி உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கம்மி தான். நீங்கள் ஓய் ஒரிஜினல் ஐட்டமே ஸ்பேரை போயிட்டு நீங்கள் கம்பெனி ஸ்பேரையே வாங்கிட்டு கூட உங்களோட லோக்கல் மெக்கானிக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்களே ரெடி பண்ணுவாங்க. ஏன் கம்பெனியில் விட்டு கூட நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவாக தான் இன்றைக்கி இருக்க மார்க்கெட்டில் பஸ்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் செகண்ட் ஹேண்ட் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எந்த மாதிரி கார்களை வாங்குவீங்க, இல்லை நான் சொன்ன ஷிஃப்ட் காரில் உங்களுக்கு எதுவும் குறைபாடு இருந்தாலும் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரியாதவங்களாச்சும் தெரிஞ்சுக்கிட்டோம்ல. ஓகே நண்பர்களே, இதே போன்ற ஆட்டோமொபைல் சார்ந்த விஷயங்களை நம்ம வீடியோவில் பார்க்கணும்னு நினச்சிங்களா The Mithun Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கட்டாயம் டிக் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நான் வந்து ஆட்டோமொபைல்ஸ் மட்டும் இல்லைங்க, சமூகத்தை சார்ந்த நிறைய இஷ்யூஸ் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் லைக்ஸ் அண்ட் ஷேரில் தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு உந்துதலாக இருக்குன்றதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நான் உங்கள் மிதுன், அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.